மருத்துவ குணம் கொண்ட வெண்ணெய் பழம் என்று அழைக்கப்படும் அவகோடா கொடைக்கானலில் விளைச்சல் குறைவு, விலை அதிகம். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது கொடைக்கானல். வளங்கள் சூழ்ந்த விவசாய சுற்றுத்தலமாக விளங்குகின்ற கொடைக்கானலில் அதிகளவு ஆங்கில விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, பட்டாணி, வெள்ளைப்பூண்டு உள்ளிட்ட பல்வேறு காய்கறிகளும் பல வகைகளாக பிளம்ஸ், பேரிக்காய், ஆரஞ்சு, வாழை, பட்டர்ஃப்ரூட், பலா உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்களும் பட்டை மிளகு, ஏலக்காய், கிராம்பு உள்ளிட்ட வாசனை பொருட்களும் விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இங்கு விவசாயம் செய்யப்படும் விவசாய பொருட்கள் தினம்தோறும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் பல்வேறு மாநிலங்களுக்கும் அனுப்பப்பட்டு வருகிறது. கொடைக்கானலில் மருத்துவ குணம் மிகுந்த பட்டர்ஃப்ரூட் என்று அழைக்கப்படுகின்ற அவகாடா சீசன் தற்போது துவங்கியுள்ளது. கொடைக்கானலில் வில்பட்டி, பல்லங்கி, வடகவுஞ்சி, பெருமாள்மலை, தாண்டிக்குடி, மேல்மலை பகுதிகளில் உள்ள பூம்பாறை, கூக்கால், மன்னவனூர் உள்ளிட்ட மலை கிராமங்களில் அதிகளவு பட்டர்ஃப்ரூட் விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பழம் வயிற்று புண்ணை ஆற்றுவது, உடல் சூட்டினை தணிப்பது என மருத்துவ குணம் நிறைந்தது என்று சொல்லப்படுகிறது. மேலும் முகப்பொலிவுக்கு ஃபேசியல் கிரீம் தயாரிப்பதற்காகவும் இது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பழம் கொடைக்கானலில் இருந்து கோவா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களுக்கும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் விற்பனைக்காக அனுப்பி வைக்கப்படுகிறது. கொடைக்கானல் மலையில் பட்டர்ஃப்ரூட் சீசன் தற்போது துவங்கியுள்ளது. ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய் வரை விற்பனையாகிறது. கடந்த காலங்களை விட தற்போது விலை அதிகரித்துள்ள நிலையில் விளைச்சல் என்பது மிகவும் குறைவாக உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் ஐம்பது கிலோவுக்கு மேல் விளைச்சல் கண்ட நிலையில் தற்போது பாதியாக குறைவடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். கடந்த நான்கு வருடங்களாக அவகோடா மரத்துக்கு மஞ்சள் நோய், புழு நோய் என்ற ஒரு நோய் தாக்கி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பழைய மரங்களை வெட்டிவிட்டு புதிய மரங்கள் வைக்கப்பட்டதில் தான் பட்டர்ஃப்ரூட் என்ற அவகோடா விளைந்துள்ளது. விளைச்சல் இருந்தால் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் தற்போது விளைச்சல் இல்லாதது வருத்தமாக உள்ளது. மலைப்பகுதிகளில் விளைவிக்கப்படுகின்ற பழங்கள் தற்போது விளைச்சல் குறைவாகவே உள்ளது. ஆகவே தோட்டக்கலைத்துறை, வேளாண் துறை அதிகாரிகள், தமிழக அரசு நேரடி ஆய்வு செய்து பயிர்களுக்கு ஏற்படும் நோய்களை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எதனால் விளைச்சல் குறைவு என மலை காய்கறிகள், பழங்கள் அனைத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும் என கோரிக்கையும் வைக்கின்றனர். விவசாயிகளை அவகோடா மரத்தினை பயிரிடுவதற்கு மானியம் வழங்கி ஊக்கப்படுத்தினால் அதிகளவு விவசாயிகள் விவசாயம் செய்வார்கள். விவசாயிகளுக்கு லாபமும் கிடைக்கும்.
விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். நான் இப்போ பட்டர் ஃப்ரூட் விவசாயத்தை பற்றி உங்களுக்கு முன்னாடி சொல்கிறேன். இந்த பட்டர் ஃப்ரூட் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பணப்பயிர்களை காப்பாற்றுற வேலியாக தான் பயன்படுத்தினாங்க. அப்புறம் இப்போ வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதை நிறையா இடத்துல விற்பனைக்கு எடுத்து சென்றாங்க. இது இந்த பயிர் வந்து ம இந்த பழம் வந்து மருத்துவ குணம் வாய்ந்ததாகவும் ம ஃபேசியல் பண்ணுறதுக்கும் நிறையா பெண்கள் அழகு நிலையத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த பயிர் வந்து இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மரத்துகளில் வந்து மஞ்சள் நோய், புழு குடைச்சல் இது மாதிரி வந்துச்சு. அதனால நிறையா மரங்கள் காஞ்சி பட்டு போச்சு. அதனால் விவசாயிகள் நிறையா வேதனை அடைஞ்சாங்க. இப்போ ஒரு நாலு வருஷமாக மறுபடி இப்போ இந்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து அந்த காஞ்ச மரங்கள் துளிர் விட ஆரம்பிக்குது. இதனால் விவசாயிகள் நல்ல மகிழ்ச்சி அடைகிறாங்க. இதை மகிழ்ச்சி அடைகிறாங்க. இதை நிறையா இடத்துல இப்போ விவசாயிகள் பயிர் பயிரிட்டு அதிக மகசூல் பெ பெறணும்னு கேட்டுக்கிறேன். இதே இந்த பட்டர் ஃப்ரூட்டு நாற்றுகளை வந்து தோட்டக்கலைத்துறை வந்து நாற்றுகளை இது நடவு செய்ய நர்சரி வச்சு மக்களுக்கு விவசாயிகளுக்கு கொடுத்தா இன்னும் மக்கள் அதிக பயன்பெற்று மகிழ்ச்சி அடைவாங்க. நன்றி.